ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு அருமையான வருஷ கணக்கில் வைக்கிற ஒரு ஊறுகாய் மிளகா செய்யலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். அரை கிலோ வெள்ளை புளி தண்ணி போட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி போட்டு ஊற வச்சாச்சு. இதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி ஒரு கல் சட்டியில் நல்லா திக்காக திக்காக கரைச்சி எடுக்கணும். கரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டியில் ஃபுல்லாக நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து கேஸில் வைக்கணும். கேஸில் வச்சுட்டு ஒரு அரை கப்பு நல்லெண்ணெய், இந்த புளிக்கு ஏற்ற உப்பு, நல்லா கொதிக்கணும். ரெண்டும் நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் ஒரு பக்கம் கொதிக்கட்டும். கொதிக்கட்டும். இந்த மாதிரி மிளகா வாங்கி இந்த சைஸில் இந்த மாதிரி மிளகா வாங்கிக்கணும். வாங்கிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் உலர்ந்துட்ட பிற்பாடு இந்த மாதிரி ஸ்போக் வச்சு அழுத்தி ஒரு தட்டு வச்சு கூட செய்யலாம். நான் அப்படியே கையிலே செய்கிறேன். அப்போ தான் இந்த சந்திலெல்லாம் போகும். ஒரு கிலோ மிளகா நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நல்லா கொதித்து இந்த மாதிரி நுரை வரும். இந்த நுரெல்லாம் அடங்கணும். நுரை அடங்குற வரைக்கும் அப்போ தான் புளி வந்து நல்லா காய்ச்சல் காய்ச்சல் என்ற ஒரு பக்குவத்துக்கு வரும். இந்த மாதிரி கொதிக்கணும். அப்படியே ரவுண்டில் நுரை வரும். இந்த நுரெல்லாம் போகணும்.
உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் தூக்குதலாகவே இருக்கணும் உப்பு. உப்பு பார்த்து போட்டுக்கலாம். ரொம்ப பழமையான ஒரு ரெசிபி இது. ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த ஓட்டை போட்டோம் இல்லையா, இந்த மிளகாலாம் ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ இந்த கொதிக்கிற இந்த புளி கரைசல் இப்படியே நல்லா இதுலேயே நல்லா ஊறணும். வெயிலில் வச்சு நல்லா வெயிலில் வச்சு வச்சு காய வைக்கணும். காய வச்சுட்ட பிற்பாடு, காஞ்சிட்ட பிற்பாடு பார்க்கலாம். நல்லா குண்டான்லேருந்து வெளியில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதில் நல்லா இந்த மாதிரி காய வச்சுக்கணும். இது நல்ல வெயிலில் போட்டால், மார்ச் ஏப்ரல் வெயிலில் போட்டிங்கன்னா ஒரு 5 நாள் வெயிலில் காஞ்சிடும். இது ஒரு 10 நாள் பிடிச்சிது. ஏன்னா மழை சீசனில் இந்த வீடியோ நான் ஞாபகம் இல்லாமல் போட்டேன். எப்படி இருந்தாலும் இதை ரெடி பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும் இல்லையா, அதனால ரொம்ப கஷ்டமாச்சு. நீங்கள் ட்ரை பண்ணும்போது மார்ச் ஏப்ரலில் ட்ரை பண்ணுங்கள். அந்த குண்டானில் போட்டு மறுநாள் எடுத்து காலையில் வெளியில் போடுங்க. வெளியில் போட்டு மறுபடியும் சாயங்காலம் எடுத்து அந்த குண்டான்லேயே போட்டு மோர் மிளகா எப்படி அழுத்தி அழுத்தி வச்சு போடுறோமோ அதே மெத்தடு தான். அதே மெத்தட் பண்ணி இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 5 மிளகாய் எடுத்து வறுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்டை கரண்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் பூரணம் பிடிக்காது. இல்லைன்னா பூரணம் எதிர்பார்த்துன்னு இருக்கும் பிடிக்கிறதுக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு அருமையான ஒரு ரெசிபி, ரொம்ப செலவு கம்மி. இப்போ நான் இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டிருக்கேன். இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாது. அந்த அளவுக்கு பதப்படுத்தி வச்சுருக்கேன்.
அவ்வளோதாங்க. புளி வச்சு ஒரு காரசாரமான ஒரு ஊறுகாய். இது வந்து பழுதுக்கு அப்படியே தொட்டுக்கலாம், இந்த மாதிரி வறுத்தும் தொட்டுக்கலாம். பழுதுக்கு தொடும்போது அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிட்லாம். எவ்வளோ வருஷம்னாலும் கெடாது. அந்த அளவுக்கு ஒரு ப்ராசஸ்ஸு. எதுவும் செலவு கிடையாது, செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. மெத்தடு தான் கொஞ்சம் நல்லா பார்த்து ஃபாலோ பண்ணி செய்யணும். வெயில் காலத்தில் போடுற ரெசிபி இது. நான் ஏதோ கவனத்தில் வீடியோக்காக மழை காலத்தில் போட்டு ரொம்ப கஷ்டமாச்சு இது ரெடி பண்ணி எடுக்கிற வரைக்கும். அந்த தவறு செய்யாதீங்க. வெயில் காலத்தில் இந்த ரெசிபி போடுங்க கண்டிப்பாக. இதுதான் மெத்தடு. இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு செலவு கம்மி, நல்ல ஒரு ஊறுகாய் மெத்தடில் இருக்கும் காரசாரமாக. இந்த புளி மிளகா பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.